மீனம் ராசி அன்பர்களே, நீங்கள் பாருங்கள், குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. பொதுவாக உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் பாருங்கள், எப்பவுமே எந்த திசையை நோக்கி செல்றீங்க அப்படிங்கிறதுல முடிவெடுத்து செயல்படுத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எப்பொழுதுமே உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே யோசித்து நிதானமாக செயல்பட்ட தன்மையை கொடுக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தில் முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னா முன் வச்ச கால பின் வைக்கவே மாட்டீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் பெரும்பாலும் சாதகமான அமைப்பை பெறக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள். நீங்கள் உங்களுக்கு பாருங்கள், இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலை அமைப்புகள் எப்படி உருவாகி இருக்கு, என்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக செயல்படணும், பலமாக என்ன அமையும், பலவீனமாக என்ன நடக்கும், இது பற்றின முழுமையான தகவலையும் தான் இப்போ உங்களுக்காக நாங்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பாருங்கள், குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டு இருக்கிறதுனால வியாழக்கிழமையில சிவபெருமான் வழிபாட்டை செய்து வருவதால் நன்மைகளையும் மேன்மைகளையும் செல்வ நிலையும் நீங்கள் பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட உங்கள் ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனை நினச்சிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மை உங்களை வந்து சேரும். மீன ராசி அன்பர்கள், உங்கள் சுய ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்கள் ஜாதக கணிப்பை எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற இது வந்து உங்களுக்கு மிகுந்த உதவியாக இருக்கும். இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. மீனராசியை சேர்ந்தவங்க பெரும்பாலும் பாருங்கள், உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பீங்க. கடினமான தருணத்தில் கூட சரியான முடிவெடுப்பீங்க. அதே போல் உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய விஷயத்தையே முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிற உள்ளுணர்வு வலுவானதாக இருக்கும். அது எப்பவுமே நீங்கள் பாருங்கள், ஒருத்தவங்க ஒரு விஷயம் பேசுகிறாங்க அப்படின்னா கூட அவங்க எதுக்காக அதை பேசுகிறாங்க, அதோட முடிவு என்னவா இருக்கும் அப்படிங்கிறத ஒருத்தவங்க பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கக்கூடிய தன்மை உங்ககிட்ட இயல்பிலேயே இருக்கும். சில சமயம் பாருங்கள், இப்படி இருக்கக்கூடிய நீங்களே மனசு சொல்கிறத கேட்குறதா, மூளை சொல்கிறத செயல்படுத்துறதா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தோடு இருப்பீங்க. பெரும்பாலும் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் நிதானமாக யோசித்து செயல்படுத்தக்கூடிய தன்மை கொண்டவங்க இந்த மீனராசி அன்பர்கள். உங்களுக்கு பாருங்க, இப்போ கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இதனால இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திராட்டதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான கிரக நிலைகள் உருவாகி இருக்கு, இதனால உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல கிரக நிலைகளை பார்க்கலாம். பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்துல குரு பகவான் வக்கர இயக்கத்தில் இருக்கிறாரு. ரணருண ரோகஸ்தானத்துல கேது பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும், பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் இருக்காங்க. அயன சயன போகஸ்தானத்தில் சனியும் ராகும் இருக்கக்கூடிய அமைப்புகள்ல கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு கிரக நிலைகளால் என்ன மாதிரியான மாற்றத்தையும் பலன்களையும் தாக்கமும் உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படின்னு பார்த்தா, இது வாரம் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நீங்கள் உங்களோட சிறப்பான செயலால் புகழ்ச்சி அடைய போறீங்க. அதே போல் மற்றவங்களுக்கு நீங்கள் எல்லா நேரத்துலையுமே உதவி செய்யக்கூடிய அமைப்பு யோகம் உண்டாகுது. ஒருத்தங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னு கேட்டால் கூட உங்ககிட்ட தான் வந்து தயங்காமல் கேட்பாங்க. நீங்களும் தயங்காமல் செய்யக்கூடியவங்க அப்படிங்கிறதுனால உதவி செய்யக்கூடிய எண்ணம், உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு இப்போ உருவாகுது. வீண் செலவுகளுமே கட்டுக்குள்ளே வந்துடும். கடந்த காலத்தில் நிறைய விரைய செலவுகளை செஞ்சுருப்பீங்க. சம்பாதிச்ச பணம் எந்த வழியில் செலவாகுது அப்படிங்கிறது கூட தெரியாதது போல் நிறைய செலவுகள் உண்டாகியிருக்கும். அந்த வீண் செலவுகள் எல்லாமே இப்போ குறையக்கூடிய யோகம் இருக்குது. வரவு வருதுன்னா அதை கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணி செலவு செய்கிறத முறையாக கடைபிடிங்க. செலவு செய்யும் போது எது அத்தியாவசியமோ அதுக்கு முன்னுரிமை கொடுங்க. ஏன்னா இப்பயுமே பண வரவு சீரான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. எதையுமே எதிர்த்து நிற்பதை தவிர்த்து அனுசரித்து போகிறது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு நல்ல ஒரு உதவியாக இருக்கும். அடுத்தவங்களோட நலனுக்காக நீங்கள் கொஞ்சம் உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். சொத்துக்களை வாங்கும் போதும் விற்கும் போதும் கவனமாக இருங்க. இடமாற்றம் உண்டாகலாம். அது வேலை விஷயமா கூட ஏற்படலாம். ஆடை ஆபரண சேர்க்கையுமே இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்க பெரும்பாலும் பாருங்கள், அவங்களோட சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களை கொஞ்சம் எரிச்சல் ஊட்டுறது போல இருக்கும். தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடுறது போல இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்க கோபப்படாமல் நிதானமாக பேசி எல்லோர்கிட்டையும் அனுசரணையாக நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சகோதர வகையில் நீங்கள் நினச்ச உதவி கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபம் நீங்கும். விருந்து நிகழ்ச்சியில் குடும்பத்தோடு கலந்துப்பீங்க. வீடு மனை சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுமே இப்போ பாருங்கள் உங்களுக்கு முன்னேற்றம் தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரம் கொஞ்சம் நிதானமாக நடந்தாலுமே நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை கட்டாயம் பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக பணியாற்ற வேண்டியதாக இருக்கும். இதனால் பாருங்கள் பதவி உயர்வுமே கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரணம் வாங்கும் எண்ணம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் உங்கள் கட்சி மேலிடத்தில் கணிசமான ஆதரவை பெற போறீங்க. கலைத்துறையில் இருக்கிற நீங்கள் எல்லா வேலைகளையுமே சிறப்பாக செய்து சுமூகமான முன்னேற்றத்தையும் பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்விக்கு தேவையான உபகரணம், புத்தகம் வாங்குறதுல கொஞ்சம் செலவாகும். கூடுதலாக நீங்கள் பாருங்கள் நேரம் ஒதுக்கி பாடங்களை படித்தா நன்மைகளை பெறலாம். பூரட்டாதி 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் நன்மை தீமை ரெண்டுமே கலந்த பலன்கள் உண்டாகுது. குடும்பத்தில் இருந்த மருத்துவ செலவு படிப்படியாக குறையும். உற்றார் உறவினர்கள் தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. தேவையற்ற செலவுகளை குறைச்சிக்கிறதுல நீங்கள் முழுமையாக கவனம் செலுத்தணும். கடன்களை தவிர்க்க பாருங்கள். மேலும் கோபத்தை தவிர்த்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையுமே கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக செயல்படுங்க, நன்மைகளை பெறலாம். உத்திராடதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் சுபகாரிய முயற்சிகளை மேற்கொண்டால் சில தடைகள் வரும். சில தடைகளுக்கு பின் அது கைகூடும். கொடுக்கல் வாங்கல பெரிய தொகை கடனாக கொடுப்பதை தவிர்த்துடுங்க. சிந்தித்து செயல்பட்டால் உங்களுக்கு இந்த வாரம் ஓரளவுக்கு நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுத்த முடியும்.
அதுக்கப்புறம் ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் உத்தியோகஸ்தர்களாக இருந்தால் கௌரவமான பதவி உயர்வு கிடைக்கும். வேலை பளு குறையும். கூட இருக்கிறவங்களோட ஆதரவு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஆனால் அவங்கக்கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் ஈடுபடாதீங்க, வீணா வாக்குவாதம் செய்யாதீங்க. தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்தமான நிலை இருக்கும். இந்த விஷயம் எல்லாம் நீங்கணும் அப்படின்னா நீங்கள் நவகிரகத்திற்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வணங்கி வருவதால் குழப்பங்கள் உங்களை விட்டு தீரும், செல்வாக்கு உயரும், தடை தாமதம் நீங்கி நல்ல ஒரு உயர்வையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் பெறுவீங்க. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய அமைப்பு பெரும்பாலும் தெளிவையும் நம்பிக்கையும் தருது. ராசிக்கு உச்ச குருவு வக்கர பார்வையில் பார்க்கறதுனால, உங்கள் ராசி அதிபதி இவர் அப்படிங்கிறதுனால 9ஆம் பார்வையில் ராசியை பார்க்கறதுனால காலமும் நேரமும் உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக அமையுது. ஜனன கால ஜாதகத்தில் தசா புத்தி சாதகமாக இருந்தால் ஜென்ம சனியில் எந்தவித பாதிப்புமே உங்களுக்கு ஏற்படாது. வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. விடாமுயற்சி ஒன்றே உங்களுக்கு வெற்றி வாய்ப்பையும் தரும். அதை தாரக மந்திரமாக குறிக்கோளாக வச்சு செயல்படுத்துங்க. சில நன்மைகளும் இருக்கு, சில மாற்றங்களும் இருக்கு. தகப்பனார் வழியில் ஆதரவும் அனுகூலமும் உங்களுக்கு இப்போ உண்டாகுது. நீண்ட நாட்களாக நினைச்ச காரியத்தை கூட நீங்கள் இப்போ ரொம்பவுமே சிறப்பாக செஞ்சு முடிச்சு காட்டுவீங்க. வயதுலையும் அனுபவத்திலையும் சின்னவங்க கூட உங்ககிட்ட நல்ல ஒரு அறிவுரையை ஏற்பாங்க. நீங்கள் ஆலோசனை கொடுக்கறதுனால சில நல்ல நிலைமைக்கு அவங்க வருவாங்க. வேலை தேடக்கூடியவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். புத்திசாலித்தனம் இப்போ வெளிப்படும். ஆரோக்கியம் சார்ந்த இன்னல்கள் குறையும். பிள்ளைங்களால் ஏற்பட்ட தொல்லைகளும் துயரங்களும் உங்களை விட்டு இந்த வாரம் விலகுது. அதே போல் திருமணத்திற்கு நல்ல வரன் உண்டாகும். வாழ்க்கை துணை மூலம் சொத்து சேர்க்கை ஏற்படும். தினமுமே நீங்கள் கந்த சஷ்டி கவசத்தை படித்து வர்றதுனால நன்மைகளையும் முக்கியமாக இந்த கண் திருஷ்டி கோளாறுகள் விலக்கு பெறுவீங்க. இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பாருங்க, ராசிநாதன் குரு வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால உங்களோட வேலைகளில் கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. நன்மைகளை கட்டாயம் பெறுவீங்க. பணம், நகை இதெல்லாம் கடனாக கொடுக்கறத நீங்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்க்கணும். தொழிலில் நேரடியாக நீங்கள் கவனம் செலுத்துறது நல்லது. புதிய முதலீடுகள் ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா அதை எச்சரிக்கையாக செயல்படுத்துங்க. உத்திராட்டதி நட்சத்திரக்காரங்களுக்கு விரையாதிபதி சனி ஆட்சியாக சஞ்சாரம் செய்யறதுனால நீங்கள் எதிர்பாராத செலவு கொஞ்சம் வரும். அலைச்சல் கொஞ்சம் அதிகரிக்கும். புதிய நட்புகளால் கையிருப்பு கரையும். சத்ரு ஜெயஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. நெருக்கடி வந்தாலுமே பெரிய அளவுக்கு பிரச்சனை ஏற்படாமல் நீங்கள் தப்பிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கிரக அமைப்பு உருவாகுது. தெளிவாக சிந்தித்து செயல்படுங்க. நன்மைகளை நீங்கள் பெறலாம். ஆனால் சின்ன சின்னதாக தடை தாமதம் வரும். எதிர்ப்புகள் ஆனால் உங்களை விட்டு விலகும். தொழிலில் நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணால் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெறலாம். வழக்கு விவகாரங்கள் ஏதாவது நிலுவையில் இருந்தால் இப்போ பாருங்கள், சாதகமாக அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ரேவதி நட்சத்திரக்காரங்க கேது பகவானால் எடுக்கக்கூடிய அனைத்து வேலை முயற்சிகளையுமே வெற்றி வாய்ப்பு பெற போறீங்க. எதிர்பார்த்த பண வருமானம் சீரான முன்னேற்றத்தையுமே தரும். உங்களுடைய செல்வாக்கு இந்த காலகட்டத்தில் உயரக்கூடிய யோகம் இருக்கு. புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சி வெற்றி வாய்ப்பு தரும். வியாபாரிகளுக்கும் கலைஞர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த ஒப்பந்தம் இப்போ கிடைக்கும். பெரும்பாலும் பாருங்க, இந்த மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகநிலை அமைப்பு அப்படிங்கிறது பெரும்பாலும் சாதகமான பலன்களை தான் தருது. ஒரு சில அமைப்புகள் தான் கொஞ்சம் தடை தாமதத்தை ஏற்படுத்துது. நீங்கள் கவனமாக முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டால் தடை தாமதத்திலிருந்து விடுபட்டு நன்மைகளை பெறலாம், நல்ல ஒரு உயர்வையும் உண்டாக்கலாம். இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்துறதுனால நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் கட்டாயம் நீங்கள் பெற முடியும். இந்த மீனராசி அன்பர்கள் இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு நன்மை காணக்கூடிய அமைப்பு இருக்குது. சிவபெருமானின் அருளால் உங்களோட வாழ்க்கையில பாருங்க எல்லாமே நல்லதாக நடக்கட்டும். உங்களுக்கு வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். நீங்கள் தெளிவாக கொஞ்சம் மனக்குழப்பம் இல்லாமல் சிந்தித்து செயல்படுங்க, பெரும்பாலும் நன்மைகளை அடையலாம். என்ன மீனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மீனம் ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வரதில்ல பெல் ஐக்கான் அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நேயர்களே.